மகளிர் உரிமை தொகை அப்படின்னு ஐயாயிரம் ரூபாய் நம்மளோட பெண்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னுட்டு நம்மளோட டிஎம்கே அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து கடன் வாங்கி இந்திய பெண்களோட, அதாவது தமிழகத்திலோட பெண்கள் தலையிலையும் நம்மளோட தலையிலையும் வந்து கடனை ஏத்தி வச்சு ஏத்தி வச்சுட்டு பெருமை பீத்திட்டு திரியிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூபா இன்னைக்கு ஏன்டா இப்ப கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, வர எலெக்ஷன் வருது, அதனால கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பொங்கல் சிறப்பு தொகுப்புன்னு கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்ல அறிவிச்சதுல இருந்து இருபத்தெட்டு மாசத்துக்கு வந்து காசே கொடுக்கல. அவங்க நம்மள என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம செய்யற ஆட்சி ஆட்சியை பத்தி மக்கள்கிட்ட தப்பான கருத்துக்கள், அவங்களோட ஆட்சியை புரிஞ்சதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஐயோ ஆட்சி பறி போயிருப்போம் அப்படிங்கிறதுல காசை அள்ளி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்மளோட கஜானாவில இருந்து காசை எடுத்து கடன் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. கஜானா ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு, கடன் வாங்கி கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்போது பாத்துக்கிட்டீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தான் கடன் தமிழகத்துல இருந்துச்சு. ஆனா இவங்க இந்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள நிலவரத்தைப்படி பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் வந்து தமிழகத்துக்கு ஏத்தி விட்டுட்டாங்க. இதன் மூலம் என்ன ஏறும்? பால் விலையிலிருந்து பருப்பு விலையிலிருந்து நமக்கு நம்ம நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் விலை ஏறுதோ ஏறிக்கிட்டு இருக்குது. கரண்ட் பில் ஆல்ரெடி ஏத்திட்டாங்க. கரண்ட் பில் என்ன சொன்னாங்க, நாங்க நாங்க மாசத்துக்கு ஒரு டைம் எடுப்போம், நாங்க எடுத்தாங்களா? நிச்சயமா இல்ல. அப்புறம் வந்து வீட்டு வரி பத்திரம் வந்து நம்ம முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணா எவ்வளவு கம்மியா இருந்தது, இன்னைக்கு வந்து அதி அதையும் அதிகப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளோட அன்றாட தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே வந்து வரியை அதிகமா போட்டு அதிகமா நம்மகிட்ட வசூல் பண்ணி நம்ம நம்ம வந்து நமக்கு திட்டங்கள் கொடுக்குறங்கிற பேரை நம்மகிட்டே கொடுக்குறாங்க. ஒரு நல்ல அரசு என்ன பண்ணும்னா நல்ல திட்டங்களை தீட்டி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதன் மூலம் நிறைய உற்பத்தியை பெருக்கி அதை நல்ல லாபத்துக்கு வித்து அதுல வரக்கூடிய லாபத்துல மக்களுக்கு வந்து செல்வ செழிப்பா இருக்குன்னு நிறைய திட்டங்களை வகுக்கணும். அதான் ஒரு நல்ல அரசு. ஆனா இந்த அரசு கடனை வந்து கடனை வந்து ஆர்பிஐ இருந்து வாங்கி அதை நம்ம தலையில ஏத்தி விட்டு நமக்கே கொடுக்குற திட்டங்களுக்கு பேரு இது வந்து விடியல் ஆட்சி, விடியலோட சாதனைன்னு வேற சொல்லிக்கிட்டு அங்கங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. சோ மக்களை விழிப்படைவோம். ஒவ்வொருத்தரும் நம்மளோட தலையில ஏத்தி தான் நம்ம கிட்ட கடன் வாங்கி, அதாவது நம்ம வீட்டில இருந்து பீரோல இருந்து காசு எடுத்து நமக்கே கொடுக்குறாங்க. இதை ஒவ்வொரு பெண்களும் நிச்சயமா நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த இந்த தூய சக்தி தீய சக்தின்னு ரெண்டு சக்திகள் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த தீய சக்தியை முதல்ல நம்ம ஈஸியா நம்ம விரட்டிடலாம். இந்த தீய சக்தி திமுக நம்ம விரட்டி அடிக்கணும்னா அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சி நோக்கிய சிந்தனையும் கிடையாது, வளர்ச்சி நோக்கிய திட்டங்களும் கிடையாது, மக்களை அடுத்த அடுத்த கடத்து கூட்டு போற இது இதுவும் கிடையாது. ஒரு க நான் கண் கூட பார்த்த விஷயம் கூட நிறைய இடத்துல கவுன்சிலர் நான் பத்து வருஷமா இருக்கேன், இருபது வருஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா அவங்களோட அடிப்படை தேவைன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி வந்திருக்குதா, ஒரு ரோடு போட்டிருக்காங்களா, ஒரு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு.